இப்ப நம்ம கோணையில எடுத்துக்க ஒரு வேலை இல்லாம தண்டமா சுத்துறான் ஆனா ஏழு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கா எப்படி ஆண்டவ யார் யாருக்கு என்னன்னு பிறக்கும் போதே எழுதி வச்சுதான்ப்பா முத்து உனக்கு இன்னும் விளக்கமா சொல்லணும்னா தேர இருக்கே தேர அது தெரியுமா கல்லுக்குள்ள இருக்கு அதானே அதேதான் அது எங்க போய் உழைக்குது எப்படி சாப்பிடுது ஆண்டவன் தேரைக்கே ஒரு வழி பண்ணும் போது நம்மளை எல்லாம் சும்மா விட்டுருவானா என்ன

அப்பா சேத்ததுக்கு மொட்டையடிக்கு சொன்னாங்க அதுக்கே நான் காசு வாங்கிட்டு தான் அடிச்சேன் நீ என்னடி பிசாசு அது சினிமா நடி மாதிரி இருக்கு நான் மூணு ஏதாவது ஷூட்டிங் எடுக்க போறாங்களா அப்பா

பாத்தியாம ஒரு குடும்பத்தலை கேக்குற மாதிரி கேள்வி கேட்கற ஒரு கட்சி தலைவர்கிட்ட கேக்கிற மாதிரி கேள்வி கேட்டு ஐயோ அப்பா ஆரம்பிச்சீங்களா உங்க சண்டை உங்களோட கேட்டோம் நான் போய் மாமா பாத்தி பாத்துட்டு வரேன் போறேன் அண்ண உங்க மாப்பிள்ள விட்டு வயலு மப்பு மந்தாரம்மா கொச்சும் குழையுமா

யா நான் என்ன தெனாவட்டு உனக்கு இருந்தா என் முன்னாடி துண்டை இடுப்புல அண்ண உங்க தகுதிக்கே நீங்க இவங்களை கை நீட்டி அடிக்கக்கூடாது இவங்க நான் பாத்துக்கிறேன்

நீடுவது என்ன தரஞ்சரமா என்ன பெண்ணே நீ தடுவதற்கோ பேரன்பம் பெறுவது என்ன போயிடும் பொல்லாத ஊர்காரங்க போயிட்டு வரேங்க சரிங்க தாயே நாளைக்கு மறக்காம தோ பக்கமா வந்துரு பாரு உனக்காகவே டாலர் போட்ட செயின் வாங்கி வச்சிருக்கேன் வரும்போது இந்த பிள்ளைய வீட்டுல விட்டு வந்துரு அப்பதான் இருக்காய் அங்க என்ன பண்ற பாவன்ன காத்தாயி அவருசை விழுட்டு போயிட்டான் அந்த குழந்தை என்ன ஒரு ஏக்கத்தோட பாத்துச்சு நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களோ பூனை எதுக்கு பதுங்குது நரி எதுக்கு ஊலை இடுது கோழி எதுக்கு கூற மேலே ஏறி போக்குற கோங்குது இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா மாப்பிள வராரு உங்களோட சேர்ந்து தான் என்ன உடப்பாரு நான் விடிறேன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க காலையிலிருந்து சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சுக்கு மாப்பிள்ள எது நம்ம வாய்க்கிறது அடுத்த வயது குறைச்சு விடா தண்ணி பாய்ச்சு லட்சணமா

இந்த சமாளிக்கிற வேலையில எங்கிட்ட வேணாம் மரியாதை உண்மையை சொல்லிடு இல்ல போலீஸ் பிடிச்சு கொடுத்துருவேன் மாப்பிள்ள போலீஸ் நான் தான் செலவு பண்ணலாம் வாங்கிட்டு ஏன் இப்படி அப்படி பிள்ளையமா சேர்ந்துட்டு மானத்தை வாங்குறீங்க உங்களுக்கு தான் மாசம் மாசம் கொடுக்க வேண்டியதா கொடுத்து வைக்கிறேன் அப்புறம் ஏன் இப்படி நன்றி கேட்டது நம்ம நடந்துக்கிறீங்க உன்ன இந்த வயல் காட்டு பக்கமே வரக்கூடாது சொல்லிக்கல ஏன் இங்க வர உன் சூடு சொன்ன கிடையாது சோத்துல உப்பு தான் திங்கிற மாப்பிளா இதோ பா இன்னொருத்தர் உண்மையில ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தது மாமான் குடி மாட்ட மரியாதை கேட்டு மாப்பிள்ள பாத்தி அளந்து பேசுங்க நான் உங்களுக்கு மாமா மட்டும் இல்ல வருங்கால மாமனார்

ஒரு சின்ன துணி கிடந்தது அதுல நான் கூட மூஞ்சியை துவச்சு போட்டேன் வேற எடுப்பாரு ஆஹ் இந்த கவலை தானே ச்ச ட்ரெஸ் ஒண்ணு நான் கூட ஏதோ சூட் போட்டுன்னு நினைச்சேன் தெரியா நான் இதுல மூஞ்சியை வேற துவரைச்சிட்டேன் சே ஆஹ் வணக்கண்ணா ஹ ஹா ஹ ஹ ஹ ஹோ கல்யாணத்துக்கு தானே போங்க போங்க அம்மா இது முகிறதனு தெல்ல ஆமா போங்க உன் முன்னடி போங்க இது முகிக்காத முன்ன அடிப்போம் உட்காருங்க பாங்க வணக்கம் எங்கடா வந்தா கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு வா போறீங்க வாடா படா இனிமே கல்யாணத்துக்கு வர்றவன் கையில் ஏதாவது கொண்டு வந்தா உள்ள விடு வெறு கையோட வந்தா செருப்ப காட்டி பிய அளவு காட்டி வாங்கடா எங்கடா வந்தீங்க ஐயா தான் கல்யாணத்துக்கு வர சொன்னாருங்க ஆமாங்க பதினெட்டு பட்டி மிராஸ் சார் இவங்க வரலன்னா கல்யாணமா நின்னு போயிடும் அவங்க போங்க போய் ரூபமா நில்லுங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்ச மீதி இருந்தா போட சொல்ற அப்படியே திருட்டு ஓடி போயிடணும் வாங்க என்ன நீங்க எல்லாம் லேட்டா வந்தா எப்படியா கொஞ்சம் வேற இருந்தது ஆமா உங்களுக்கு ஒரு பையன் இருந்தானே இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான் அவ மெட்ராஸ்ல சென்ட்ரல் காலேஜ்ல போயிட்டு இருக்கிறான் அது வேற காலேஜ் இது வேற காலேஜ் எப்பவுமே வேற ஊர் இருந்தாலும் சென்ட்ரலுக்கு மாத்துவாங்க அது மேல் படிப்புங்க படிக்க நீங்க வாங்க இருக்க பாப்பா யாருங்க நம்ம பாப்பா பாப்பா ஐயோ நல்ல பாப்பா பையன் படிப்பு முடிச்சுட்டு வந்தோன்னே பையனுக்கே முடிச்சிருவான் முடிஞ்சிருவோம் முடிஞ்சிருவோம் சம்சாரம் யாருங்க நம்ம சம்சாரம் தங்கச்சி தங்கச்சி போயிட்டு வாமா அது என்னது வேலூர்னு காட்டி கொடுக்குறேன் காட்டி கொடுக்க சொன்னேன் வாங்க வாங்க நேரம் கழிச்சு வரீங்களா மாப்பிள்ள கோச்சிட்டாலும் கோச்சுக்குவாரு எங்கடா வந்த என்ன தாண்ட வர நம்ம மாப்பிள்ள கல்யாணத்துக்கு தான் வந்தேன் என்னது நம்ம மாப்பிள்ளையா அதெல்லாம் பழைய கதை இப்ப அவர் ஏ மாப்பிள்ள நடக்க போறது என் பொண்ணு கல்யாணம் ஒன்னா யார் இங்க அடைக்கல போறதா பத்திரிகை கொடுத்த வர சொன்னாரு அவர் வர சொன்ன அதுக்காக ஒரு ஊரையா கூட்டி வந்து மரியாதையா போய்டு தாண்டவராய தாலி கட்டுறத கண்ணாலும் பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறா நீ ஆசீர்வாதம் பண்ணலன்னா என் பொண்ணு கட்டுறது தாடி யாராதா போடா தாண்டவராய தாலி கட்டுத மட்டும்

முகு நே மா சாப்பாடு செஞ்சிருது எதுக்கா வர வச்சிருக்கு தெரியுமா எப்ப என் பொண்ணு நலத்துல தானே ஏறிச்சோ அப்ப அந்த வயக்காடு வரப்பு மொத்தத்துக்கு நான் தான் இன்சார்ஜ் இனிமே நான் வச்சதுதான் சட்டம் நான் உட்காருங்கன்னா நீங்க எந்திரிக்கணும் நான் எந்திரிங்கன்னா நீங்க உட்கார ஆ அப்படியே எல்லாரும் ஒரு மணி நேரம் வெயில் இல்லைங்கடா

அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து என் பொண்ணுக்கு பாதி சொத்து யூ நோ பவர் பவர் இல்லாத நீ அந்த புரோக்கர் பயலுக்கு எப்படி பவர் கொடுக்கலாம் உடனடியா என் கைக்கு சாவி வந்தாகணும் வரல என்ன பண்ணுவேன் ஐ கோர்ட் நெக்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட் ஐ கோயிங் ஐநா சபை ஓஹோ அவ்வளவு தூரம் வந்துட்டியா அப்ப ஐநா சபையில போய் சாவி வாங்கிக்க இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச கைகளை ஒடிச்சு யாராவது இந்த வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க உங்களை வீட்டு கொடுத்து தொடச்சுவேன்

வரவும் போறவன் என்ன துக்க விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்கு சொல்லு இத்தனை உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும் இனிமே என் பொண்ணு வாழ்க்கைதான் எனக்கு முக்கியம் உங்களுக்காக என் தம்பியை பதச்சுக்க நான் தயாரா இல்ல ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு இப்ப புருஷன் பதவி போச்சா என்னென்ன வரல ஒண்ணு இல்லடா நேத்து மப்பில கீழே விழுந்துட்டேன் புண்ணாகி போச்சு தாண்டவராயா என்னப்பா அது கையில புண்ணுடா

நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே உள்ள உட்கார சாப்பிடலாம்ல எனக்கு தான் ஒன் பார்ட்டி ஒரு போட்டாங்கடாப்பா நான் தான் உள்ள போக கூடாது உங்க மாப்பிள்ள பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு உள்ள போய் சாப்பிடுங்க அப்படியே சொல்றேன் மாப்பிள்ளை வந்துட்டாரு மாப்பிள்ளை வந்துட்டாரு

காவலுக்கு போய் படுத்துக்கிறேன் ஏகப்பட்ட வேலை இருக்கு இப்பவே போய் இந்த பட்டு அடிக்கிறவன் தங்கு பிடிக்கிறவன் பாட கட்டுறவன் அட்வான்ஸ் நாளைக்கு காலையில கோழி கூவும் போது அவங்க எல்லாம் வந்து நிக்கணும் காவலுக்கு போறான் இன்னையோட அவன் கதையை முடிச்சிடுறேன் ஐயோ அண்ணே கொலையா பாவம் பாவம் பார்த்தா அவன் ஏன் கதையை முடிச்சிருவாண்டா முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே உடல் பற்றிய பிணி யாருமே பாத்துரா பாம்பு கிம்பு இருக்க போது நான் இருக்க பயப்படமா நீ பெரிய இவனா பாத்து ஏன்னா அந்த தரவகரனை எப்படி கொல்ல போறீங்க காலத்துல நெரிச்சு கொல்ல போறீங்களா இல்ல கத்தி எடுத்து சதக்கு சதக்குனு குத்த போறீங்களா யார்ற அவன் கத்தியில குத்துனா ஊரே கூடிடுவான்டா பொசுக்குனு உயிர் போற மாதிரி இருக்கணும் ஆ கள்ள தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம் அப்ப இங்க ஒரு நல்ல கள்ள பாபா ஏன் அங்க கள்ள கிடைக்காதா அவசரத்துல கிடைக்கல அண்ணா சரி தேடுறா ஆ இந்தர்க்க கள்ளே இதுல பொங்க வெச்சிருபான்னு போட்டுருக்கு ஆ இந்தர்க்கடா கள்ளே இந்த கள்ள தான் போட்டா உயிர் போادرات இது தானா கரெக்ட் புரியுமே உட்காந்து மண்டி போடுறான் என்னட இந்த கணக்கானது தூக்க முடியாது சும்மாரா தூக்குங்க கொஞ்சம்

ரெடிட்டே வரல அதுக்குள்ள ஊங்கறிய தகவலே வரலையா இப்ப தாரா விடிஞ்சிருக்கு இனிமே தானே வேலைக்காரங்க எல்லாம் பண்ணைக்கு போவாங்க போன் உடனே கட்டில கேட்டு போவாங்க ஒரு நாத்தாடி

நல்லது பண்ற இவருக்கு போய் முருக இப்படி ஒரு சோதனையை பண்ணிட்டாலும்மா இதே காலல போட்ட கல்ல தலை மேல போட்டிருந்தா என் புள்ள நிலைமை மாப்பிளை என்ன மாமியாரி ஒரு நாசமா போறவன் கால கல்ல தூக்கி போட்டுட்டான் அவன் மட்டும் என் கையில கிடைச்சா தொடக்க கட்டும் அவனுக்கு வாண்டி பேதி வர அவன் நாசமா போன அவன் கையில வர மாப்பிளை மேல கள்ள தூக்கி போட்டவன சும்மா விடக்கூடாது கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ வரவழைக்கணும் போலீஸ் வந்து என்னங்க பிரயோஜனம் போலீஸ் நாய வரவழைக்க அதுதான் கள்ள போட்டவன் எந்த இருந்தாலும் தம்பி பிடிக்கும் மாப்பிள்ள மேல உதிரையே வச்சிருந்தாருல அவருக்கு போய் ஆயிட்டதுனால இவரால தாங்கிக்க முடியல கடை சும்மா ராயா கூட இருந்த எனக்கே தலை சுத்துது எல்லா காரியத்தையும் முன்ன செஞ்சவராச்சே அவருக்கு இருக்காதான் உங்களுக்கு என்னாச்சு மாப்பிள்ள யாரோ ஒண்ணும் இல்ல மாப்பிளைக்கு என்ன ஆச்சுவான் பாமியார அண்ணன் மாப்பிளை அண்ணே இந்த இடம் கொடுத்து வாங்க காத்தோட வெளியே போயிருவோம் பாப்பிளை புடிங்க